ஒரு ஊர்ல ஒரு பெரிய மடம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த மடத்துல ஆன்மீகத்தை வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு இருக்கிற துறவிகளும் மாணவர்களும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் குழப்பத்தோட புலம்பிக்கிட்டு அந்த மடத்தோட குருவை பார்க்க போறான் கிருஷ்ணான்னு ஒரு மாணவன். கிருஷ்ணா குருவை பார்த்ததும் என்ன சொல்லணும்னு தெரியாம தயங்கிக்கிட்டே இருக்கிறான். அப்ப குரு, என்ன கிருஷ்ணா, எதுவும் சொல்லணுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணா தயக்கத்தோட, இந்த மடத்துல இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, உடனே இங்கிருந்து கிளம்பி எனக்கு சந்தோஷம் தரக்கூடிய இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு குரு, ஏன், என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணா, நம்ம மடத்துல இருக்கிற துறவிகள் எல்லாரும் நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவங்கெல்லாம் இல்ல, என்கிட்ட எப்பவும் எதிர்மறையான வார்த்தைகளை வச்சுதான் பேசுறாங்க, ஒருத்தருக்கு மாத்தி ஒருத்தர் புரணி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் நேத்து கூட உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆன்மீக பாதையில இருக்கிறவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? நானும் அவங்கள மாதிரி ஆயிருவேன்னு பயமா இருக்குது. என்னோட ஆன்மீக பாதையில இருந்து நான் தவறிடக்கூடாது. அதனால தயவு செஞ்சு இந்த மடத்துல இருந்து என்னை போக விடுங்க. நான் போய் சேரக்கூடிய இடத்துலயாவது இந்த மாதிரி மோசமான துறவிகள் இல்லாம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றான். கிருஷ்ணா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் குரு உன்னிப்பா கவனிச்சுட்டு கிருஷ்ணா கிட்ட, உன் கஷ்டம் எனக்கு புரியுது, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை வேற ஒரு மடத்துக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்காக ஒரே ஒரு காரியம் பண்ண முடியுமா? ஒரே ஒரு காரியம் அப்படின்னு கேக்குறாரு குரு. கண்டிப்பா குரு, உங்களுக்காக எது வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றான் கிருஷ்ணா. நல்லது, ஒரு சின்ன கரண்டியில தண்ணியை கோரிக்கிட்டு நம்ம மடத்தை அப்படியே சுத்தி வரணும். அப்படி சுத்தி வரும்போது உன் கரண்டில இருந்து ஒரு துளி தண்ணீர் கூட சிந்தக்கூடாது. அப்படி ஒருவேளை நீ சிந்தாம வந்தேன்னா நீ கேட்டதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு குரு. குரு சொன்ன அடுத்த நிமிஷமே கிருஷ்ணா ஓடி போய் சின்ன கரண்டியை எடுத்து தண்ணீரையும் அதுல கோரி ரொம்ப கவனமா அந்த மடத்தை கொஞ்சம் கொஞ்சமா சுத்த ஆரம்பிக்கிறான். கிருஷ்ணா மனசுல பெரிய சந்தோஷம், கண்டிப்பா இதை நாம முடிக்க போறோம், இந்த மோசமான மடத்துல இருந்து நாம தப்பிக்க போறோம் அப்படின்னு சந்தோஷமா ரொம்ப கவனமா அந்த கரண்டில இருக்கிற தண்ணீரை ஒரு துளி கூட சிந்தாம அந்த மடத்தை அப்படியே சுத்தி வாரான் கிருஷ்ணா. சில மணி நேரம் கழிச்சு குருவை பார்க்க சந்தோஷமா போறான். குரு, நான் முடிச்சிட்டேன், நீங்க சொன்னதை அப்படியே முடிச்சிட்டேன். அந்த சின்ன கரண்டில இருந்து ஒரு துளி தண்ணீர் கூட சிந்தாம நம்ம மடத்தை அப்படியே சுத்தி வந்துட்டேன். இப்ப நீங்க சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவீங்கல்ல, இப்ப நான் எந்த ஊர்ல உள்ள மடத்துக்கு போக போறேன் அப்படின்னு கேக்குறான் கிருஷ்ணா. குரு சிரிச்சுட்டே சொல்றாரு, சரி கிருஷ்ணா, நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறேன். நீ ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல மடத்துக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆனா போகிறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றியா? அந்த சின்ன கரண்டில இருந்து தண்ணீரை முழுமையா கோரிக்கிட்டு இந்த மடத்தை முழுமையா சுத்தி வந்தில்ல, அப்ப எந்த துறவியாது உன்னை பத்தி பேசினதை கவனிச்சியா? எந்த துறவியாது புரணி பேசிக்கிட்டு இருக்கிறத கவனிச்சியா? என்னை பத்தி உன்னை பத்தி எந்த துறவியாது எதிர்மறையா சொன்ன வார்த்தைகள் உன் காதுல விழுந்துச்சா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணா, இல்ல குருவே, என்னோட கவனம் அவ்வளவும் அந்த கரண்டியில இருக்கிற தண்ணீரை சிந்தக்கூடாதுன்றதுலதான் இருந்துச்சு. அதனால என்னை சுத்தி நடக்கிற விஷயங்கள் மேல நான் கவனத்தை செலுத்தவே இல்லை, அதற்கான நேரமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றான். அதுக்கு குரு, பாத்தியா கிருஷ்ணா, உன்னோட கவனம் மொத்தமும் உன்னோட குறிக்கோள்ல இருக்கும் போதோ, உன்னோட கவனம் மொத்தமும் உனக்கான நோக்கத்துல இருக்கும் போதோ இந்த எதிர்மறையான இரைச்சல்களை காது கொடுத்து கேட்க கூட உனக்கு நேரம் இருக்காது. இந்த உலகத்துல எங்க போனாலும் இந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்களுடைய மனிதர்களை சந்திக்க நேரிடும். அந்த நேரத்திலும் உன்னோட குறிக்கோளும் உன்னோட நோக்கமும் ரொம்ப பெருசா இருந்து உன் கவனம் மொத்தமும் அதுல இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த எதிர்மறையான எண்ணங்களுடைய மனிதர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வெறும் இரைச்சலா மட்டும்தான் உனக்கு தெரியும். அதை கண்டுக்க உனக்கு நேரம் கூட இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை இருக்குது. நீங்க யாரா வேணா இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். ஆனா எதிர்மறையான சிந்தனையுடைய மனிதர்கள் உங்க எல்லாரு கூடயுமே இருப்பாங்க. ஏன் சில நேரங்கள்ல நீங்க கூட அப்படிதான் இருப்பீங்க. அந்த நேரத்துல நம்ம எதை சொன்னாலும் நம்ம தன்னம்பிக்கையை உடைக்கிற மாதிரி, உன்னால முடியாது, நீ எதுக்குப்பா காலேஜ்லாம் படிக்க ஆசைப்படுற, நீ எதுக்கு ஐடிக்கு போக ஆசைப்படுற, நீ எதுக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு ஏங்குற, நீ எதுக்கு சொந்த வீட்டுக்கு ஆசைப்படுற அப்படின்னு பல விதத்துல நம்ம எண்ணங்களை உடைக்கிறதுக்கு சில எதிர்மறையான மனிதர்கள் இருப்பாங்க. உங்களுடைய கவனம் மொத்தமும் உங்க குறிக்கோள் மேல இருந்துச்சுன்னா, உங்களுடைய கவனம் மொத்தமும் ஒரே நோக்கமா இருந்துச்சுன்னா, வாழ்க்கையில உங்களை மட்டும் நீங்க நம்புனீங்கன்னா இந்த அப்பாவி மனிதர்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தை வெறும் வார்த்தையா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இது ஒரு சுயநலமான குணம் கிடையாது. எதிர்மறையா பேசக்கூடிய மக்கள் கருத்து சொல்றன்ற பேர்ல எப்பவுமே அவங்களால என்ன முடியுமோ அதை வச்சுதான் உங்ககிட்ட பேசுவாங்க. அவங்களுக்கு உங்களோட பலம் தெரியாது. அந்த மாதிரி நபர்கள் உங்க அப்பா அம்மாவை கூட இருக்கலாம். என்னோட நோக்கம் இதுதான், என்னோட குறிக்கோள் இதுதான் சொல்லி புரிய வைக்க நினைக்காதீங்க. அது யாரா இருந்தாலும் செஞ்சு காட்டுங்க. வார்த்தையை விட ரொம்ப சத்தமானது செயல். உங்க கவனம் எப்பவும் செயலை குறிச்சு தான் இருக்கணும். எதிர்மறையான மனிதர்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மேல நீங்க அக்கறை காட்டுனீங்கன்னா பிடிக்காம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எதிர்மறையான எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் கெட்டவங்களா தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களும் நிறைய விஷயங்கள்ல நல்லவங்களா தான் இருப்பாங்க. அதனால எதிர்மறையான வார்த்தைகளை மனதார எடுத்துக்காதீங்க. கிருஷ்ணா மாதிரி இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு அந்த இடத்துக்கு போயிட்டோம்னா மோசமான எதிர்மறையான மனிதர்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் உன்னால முடியாதுன்னு சொல்ல கண்டிப்பா ஒருத்தன் இருப்பான். சமீப காலங்கள்ல என்னோட வீடியோல சில மக்கள் கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. நான் சொன்ன விஷயத்த வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு என்ன கேவலமா திட்டி சந்தோஷப்படுறாங்க. நான் ஏதோ ஒரு மோசமான தகவல் சொன்னா கூட